ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நம்ம தமிழ் தஜ்வீத் சேனலில் Surah Yaseen ஆயத் 61லேருந்து 65 வரைக்கும் தஜ்வீதோட Reading practice பண்ண போகிறோம். நம்ம பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் Subscribe பண்ணல அப்படின்னா Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வகுப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
61வது ஆயத். வ அனிஅபுதூனி ஹாதா சிராத்தும் முஸ்தகீம். வ அனிஅபுதூனி, இந்த இடத்துல ஆயத்துக்கு இடையில தா இருக்குது. தா இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம நிறுத்தி தான் ஓதணும். இப்போ வந்து அந்த இடத்துல மத்துடைய எழுத்தில் முடிஞ்சிருக்கு. சுக்குன் பெற்ற யாக்கு முன்னாடி ஜேர் வந்திருக்கு. அப்போது ஒரு மத்துடைய எழுத்தில் முடிஞ்சதுன்னா நம்ம மத்துடைய எழுத்து போலவே நீட்டி நிறுத்தணும். வ அனிஅபுதூனி ஹாதா சிராத்தும். சிரால ராமல ஜபர் இருக்கிறதுனால ராவை வல்லினமாக ஓதணும். சிராத்தும், இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் மீம் இருக்குது. இங்கே இதுகாமுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். சிராத்தும் முஸ்தகீம். ஆயத் தோ பேஸ்டில் முடிஞ்சிருக்கிறதுனால சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். வ அனிஅபுதூனி ஹாதா சிராத்தும் முஸ்தகீம். 62வது ஆயத். வலகத் அضل மின்கும் ஜிபில்லன் கஸீரா அஃபலம் தகூனூ தஅகிலூன். வலகத், இந்த இடத்துல தால் சுக்குன் கல்கலா எழுத்து அசைச்சு ஊதணும். கிரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. வலகத் அضل மின்கும், இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி கேஃப் வருது. இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வருதுனால குன்னா செஞ்சு ஊதணும். மின்கும் ஜிபில்லா, இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் கேஃப் வருது. இங்கேயும் இஹ்ஃபாவுடைய சட்டம் வருதுனால குன்னா செஞ்சு ஊதணும். ஜிபில்லா கசீரா, இங்கே ஆயத்துக்கேட்டில் தா வருதுனால நம்ம நிறுத்தி ஊதணும். ஆயத்தோ ஜபரில் முடிஞ்சிருக்கிறதுனால இரண்டு ஜபரில் ஒரு ஜபரை நீக்கிட்டு அதுக்கு பதிலாக ஒரு அலிஃபை சேர்த்து நீட்டி நம்ம இந்த இடத்துல நிறுத்தணும். கசீரா அஃபலம் தகூனு தஅகிலூன். ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கிறதுனால சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். வலகத் அضل மின்கும் ஜிபில்லன் கசீரா அஃபலம் தகூனு தஅகிலூன். 63வது ஆயத். ஹாதிஹி ஜஹன்னமுல்லதி குன்தும் துஅதூன். ஹாதிஹி ஜஹன்னம். இந்த இடத்துல நூன் மேலே ஷத் இருக்கிறதுனால நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. ஜஹன்னமுல்லதி குன்தும். இந்த இடத்துல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தா வந்திருக்கு. இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வர்றதுனால குன்னா செஞ்சு ஓதணும். குந்தும் தூஅதூன். ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கிறதுனால சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். ஹாதிஹி ஜஹன்னமுல்லதி குந்தும் தூஅதூன். 64வது ஆயத். இஸ்லௌஹல் யௌம பிமா குன்தும் தக்ஃபுரூன். இஸ்லௌஹல் யௌம பிமா குன்தும். இந்த இடத்துல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தா வந்திருக்கிறதுனால இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது. குன்னா செஞ்சு ஓதணும். குன்தும் தக்ஃபுரூன். தக் தக் தக்ஃபுரூன் நம்ம உச்சரிக்கும் போது கேஃப் சுக்குன் இருக்கிறதுனால அந்த இந்த சப்தம் வர மாதிரி அந்த கேஃபை நம்ம உச்சரிக்கணும். தக் ஃபுரூன், தக் ஃபூரூன். இங்கே ரா மேலே பேஷ் இருக்கிறதுனால ராவை வல்லினமாக ஓதணும். தக் ஃபூரூன். ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு. சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். இஸ்லௌஹல் யௌம பிமா குன்தும் தக்ஃபுரூன். اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. اليوم نختم على. இங்கே பெரிய மத்து வர்றதுனால இது 6 அலிஃப்க்கு நல்லா நம்ம நீட்டி ஊதணும். அலா அஃப்வாஹிஹிம் வதுகல்லிமுனா. இங்கே சின்ன மது வருது, நம்ம 4 அலிஃப்க்கு நல்லா நீட்டி ஊதணும். வதுகல்லிமுனா ஐதீஹிம் வதஷ்ஹது அர்ஜுலுஹும். வதஷ்ஹது அர்ஜுலுஹும். இங்கே சுக்குன் பெற்ற ராக்கு முன்னாடி ஜபர் வர்றதுனால அந்த ராவை நம்ம வல்லினமாக ஓதணும். அர்ஜுலுஹும். இங்கே சுக்குன் பெற்ற மீம்க்கு பின்னாடி பா வருது. இங்கே வந்து இஹ்ஃபா ஷஃபவி வருது, அதனால குன்னா செஞ்சு ஓதணும். அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். இங்கேயும் காஃப் சுக்குன் வருது, அதனால இந்த சப்தம் வரணும். யக்ஸிபூன். ஆயத் ஜபர்ல முடிஞ்சிருக்கிறதுனால சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். அல் யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம் வதுகல்லிமுனா ஐதீஹிம் وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. இந்த ஆயத்தை எத்தனை விதமாக நம்ம பிரித்து ஓதலாம் அப்படின்றத நான் இந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன். முதல்ல வந்து இரண்டு விதமாக நான் பிரித்து ஓதினேன். அதாவது தஷ்ஹது அர்ஜுலுஹும்ல நிறுத்திட்டு திருப்பி தஷ்ஹது அர்ஜுலுஹும்லேருந்து எடுத்து ஓதியிருப்பேன். இரண்டாவது வாட்டி வந்து 3 இடத்துல நிறுத்தியிருப்பேன். நம்ம வந்து ஒரு பெரிய ஆயத்தை மூச்சு பத்தலைன்றதுக்காக நம்ம எத்தனை வாட்டி வேணால் நிறுத்தி ஓதலாம். ஆனால் நம்ம நிறுத்தும் போது கரெக்டான அதுக்குண்டான ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணி நிறுத்தணும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு வீடியோவில் பார்த்த ஐந்து ஆயத்துக்களை வீட்டில் மறக்காமல் ஓதி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். பாடம் சம்மந்தமாக உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.